என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி பெருக்குக்கு நான் எவ்வளோ காணும் வந்து தங்க நகை சேர்க்கறதுக்காக ஒரு பிளான் பண்ண போறேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நீங்கள் வந்து எவ்வளோ பண்ண போறீங்க அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். என்னோட பிளானை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் பர்டிகுலர் கிராம் வந்து வேணும், அதுக்கான கால்குலேஷன் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து நாலு கிராம் வந்து சேர்க்கறதுக்கான பிளானை தான் இன்னைக்கு நான் போட போகிறேன். அந்த நாலு கிராமை கண்டிப்பாக நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும். நேற்றே நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று நான் ஊர்லேருந்து கிளம்பிக்கிட்டு இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. இப்போ வந்த உடனேயும் நிறையா ஒர்க்கும் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக என்னைக்காச்சும் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்னைக்கு வீடியோக்கு வந்துட்டேன். ஸோ வீடியோ எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெயில் காலன்றதுனால ரொம்ப ஸ்வெட்டிங்கும் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது இல்லையா? நம்ம என்ன சொல்ல போகிறோம், நம்ம சொல்கிற விதம் வந்து உங்களுக்கு ஓகேவா இருக்குதா, என்ன கருத்தை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தான் நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க அப்படின்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். இப்போல்லாம் நம்மளுக்கு கூட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இல்லை இதையும் கடந்தால் தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக போகிறோம், போக முடியும், புரியாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அடுத்தடுத்து நான் வந்து போய்கிட்டு தான் இருக்கிறேன். அப்படி தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ என்னோட பிளானை வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஊரில் வச்சு என்னென்னலாம் ஆச்சு, ஊர்லேருந்து என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன், இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு பெரிய பிக்கு கடனை வந்து நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விலாகில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். டே ஒன்று இன்னைக்கு டே ஒன்னாக வந்து நம்ம நேத்தா வச்சுக்குவோம். ஏன் அப்படின்னா எயிட்டி ஃபைவ் டேஸ் வந்து இருக்குது. இந்த எயிட்டி ஃபைவ் டேஸ்க்கான பிளானை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எண்பத்தஞ்சு நாளைக்கு என்னோட பிளானை நாலு கிராமம் சேர்க்கறதுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamyponnu சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்ன நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஆடி பெருக்குக்கு என்னோட சேமிப்பு. ஆடி பெருக்கு என்னைக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. கோல்டு ரேட் வந்து அன்னைக்கு ஏழாயிரத்தி இரநூறுபா, செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் சேர்த்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். நான் வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்கான பிளானை தான் கொடுத்துருக்குறேன். இதே இது நீங்கள் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான செய்கூலி சேதாரம் வந்து மாறுபட தான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளானை வந்து வச்சுக்கோங்க.
எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னா எண்பத்தி அஞ்சு நாள் வந்து இருக்குது. இப்போது சொன்னேன் இல்லையா, என்னோடய டார்கெட் வந்து என்ன, நாலு கிராமில் வந்து நான் கோல்டு காயின் வாங்கணும், அதுதான் என்னோடய டார்கெட். அப்போ ஒரு கிராமுக்கு வந்து நான் ஏழாயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்குறேன் அப்படின்னா நாலு கிராமுக்கு நான் எவ்வளோ அமௌண்ட்டை சேர்க்கணும், இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா என் கையில் இருந்தால் மட்டும்தான் நான் வந்து அன்னைக்கு எனக்கான அந்த நாலு கிராம் தங்கத்தை வந்து வாங்க முடியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கோல்டு காயினுக்கு வந்து விஏ வந்து எல்லா ஷாப்ஸ்லேயும் மேக்ஸிமம் ரெண்டு பர்சன்ட் போடுறாங்க. இதுக்கு கம்மியாக வந்து எங்கேயுமே கிடையாது. இதுக்கு அதிகமாக வேணால் போடுற ஷாப்ஸ் வந்து இருக்குது. ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட்டு தான். இது வந்து எல்லா ஷா எல்லா கடையிலையுமேவும் கம்பல்சரியாக இந்த மூணு பர்சன்ட் தான் போடுறாங்க. என்னோடய சேமிப்பை வந்து நான் எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நான் என்னோடய சேமிப்பு பிளானை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா எந்தெந்த மெத்தட் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அஞ்சு மெத்தடை தான் இந்த சேமிப்புலையும் எனக்கானதாக நான் வந்து பண்ணியிருக்கிறேன். மந்த்து ஃபஸ்ட்டு எத்தனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புரியும். அப்புறம் வீக்லி வீக்லி வந்து செலவோட செலவாக நம்ம சேமிப்பு பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடத்துல உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். டெய்லியும் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து எடுத்து வைக்க போகிறோம். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது, ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் பண்ணுறது மூலமாகவும் சின்ன சின்ன அமௌண்ட்ஸை வந்து எடுத்து வைக்கணும். இது வந்து பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் வந்து பண்ண முடியும். பட்ஜெட் போடாமல் நம்ம செலவு பண்ணுறவங்கள இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கேட்டகரிக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு செலவாகும் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சேலரியை வந்து டிவைட் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறவங்களா இருந்தோம் அப்படின்னா மற்றதை இப்போது இதில் மிச்சமாகுதே நம்மளுக்கு வந்து தெரியாமல் போயிடும். இதில் கம்மியாகுதா, இதில் கூடுதா, குறையுதா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமேவும் உங்களோட பட்ஜெட்டை பற்றி, சாரி உங்களோட வீட்டு செலவுகளை பற்றி ஏ டு இசட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அதுக்கான புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் அதில் வந்து எந்த கேட்டகரிக்கு எவ்வளோ அமௌண்ட் செலவாகுது, இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணுமா, அடுத்த மாதம் எப்படி வந்து இதில் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறமா எக்ஸ்ட்ரா இன்கம், என்னோடய எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து இப்போதைக்கு யூடியூப் தான். என்னோடய சாரி பிஸ்னஸ் என்னாச்சு அப்படின்னு கூட இந்த இடத்துல கேட்பீங்க. வாங்கினதை நல்லாவே சேலாச்சு. இன்னும் நான் அடுத்த பர்ச்சேஸ்க்கு வந்து போகல. நான் எவ்வளோ லாபம் வந்து எதிர்பார்த்தேனோ அது வந்து இருக்குது. ஆனால் அந்த லாபத்தை வந்து எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் இதை பற்றியுமேவும். ஸ்டார்டிங் லெவலில் நம்மளோட லாபத்தை வந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பிஸ்னஸை க்ரோத் பண்ணவே முடியாது. நான் ஊருக்கு போனதுனால எனக்கு டைம் செட் ஆகவே இல்லை. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். அந்த அமௌண்ட்டை எது கூடயும் நான் மிங்கிள் பண்ண இல்லை. திரும்பவும் அதுக்கான டைம் வரும்போது அந்த அமௌண்ட் அப்படியே எடுத்து தி என்ன வந்து அந்த டைமில் வந்து நம்ம வாங்கி சேல் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து அப்போ சேல் பண்ணிக்கலாம். அப்போ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன் அந்த அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. மந்த்து ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, நாலு மந்த்து ஃபஸ்ட்டு வந்து வருது. இந்த மே மாதத்தையுமேவும் நான் சேர்த்துருக்குறேன். அப்படி சேர்த்தோம் அப்படின்னா தான் என்னால் வந்து இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து முப்பதாயிரம் அப்படின்றது பெரிய அமௌண்ட்டு. எல் இப்போ வரைக்கும் என்னோடய சேவிங்ஸு எனக்காக இந்த கோல்டுக்காகன்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் பண்ணதே இல்லை. உங்களுக்கே தெரியும் என்னோடய பட்ஜெட்டை ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா. ஸோ நான் வந்து இங்கேயும் நான் மூணாயிரரூபா கொடுத்துருக்குறேன் அப்படின்னா ஏதோ ஒன்று எனக்கு குறைஞ்சதுனால தான் இங்கே கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு உங்களுக்கு புரியும். அது என்ன அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் வந்து மூணாயிரரூபா வந்து ஒவ்வொரு மாதமும் எடுத்து வைக்கணும் அப்படின்றத மட்டும் கொடுத்துருக்குறேன். அப்போது நாலு மாதத்துக்கு வந்து பன்னெண்டாயிரரூபா வந்து நான் இப்படியே சேர்த்துருப்பேன். அடுத்து வார வாரம் வார வாரம் நம்ம செலவுகளை வந்து அதிகமாக தான் பண்ணுவோம். நான்வெஜ் வாங்குறது, வெஜிடபிள் வாங்கிட்டு வர்றது, வீட்டில் என்ன இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணுற ஒரு நாளாக தான் நம்ம வந்து சாட்டர்டே சண்டேயை வந்து வச்சுருப்போம். அப்படி இருக்கிற நேரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும்போது செலவோட செலவாக சேமிப்பு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும் அப்படின்ற பிளானில் தான் நான் வந்து வாரம் முந்நூறுரூவா எடுத்து வைக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். மொத்தம் பன்னெண்டு வாரம் இருக்குது. பன்னெண்டு வாரத்துக்கு முந்நூறுரூவா எடுத்து வச்சோம் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறுபா வந்து நான் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் டெய்லி டெய்லி வந்து மொத்தம் எண்பத்தி அஞ்சு நாள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் இருபது ரூபா எடுத்து வச்சேன் அப்படின்னா நான் டோட்டலாக ஆயிரத்தி எழுநூறுபா வந்து சேர்த்துருப்பேன். இது கண்டிப்பாக எல்லா நாளுமே பண்ணியாகணும். அதுக்காக தான் நான் வந்து சின்ன அமௌண்ட்டாக கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறமா எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி இப்போ தான் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொன்னேன். இதில் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸையும் நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்லி நம்மளோட சேனலில் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு பொருள் வாங்குறதுக்காக நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போகிறீங்க, ஆனால் அந்த பொருளோட விலை எண்பது ரூபா அப்படின்னா ஏ இருபது ரூபாயும் அப்படியேவும் உங்களோட சேவிங்ஸ் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணிடணும். இதுக்கு பேர் தான் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ். அப்படி இந்த ரெண்டு சேவிங்ஸ் மூலமாக மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, மூணு மாதத்துக்கு நான் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்குறேன். ஏன் மந்த்து ஃபஸ்ட்டு நாலு வருது, இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் மட்டும் மூணு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆகஸ்ட் மூணாம் தேதியேவும் நம்மளுக்கு ஆடிப்பெருக்கு வருது. அப்போது அந்த மாதம் வந்து முழுசாக கம்ப்ளீட் ஆகிருக்காது இல்லையா? முழுசாக கம்ப்ளீட் ஆகும்போது தான் இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலு ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ்லேருந்து நம்ம அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயை எடுக்க முடியும். மாதம் பிறந்தோடனேலாம் எடுத்து வைக்க முடியாது. அதனால தான் ஒரு மாதத்தை வந்து நான் கட் பண்ணிட்டேன். அப்போது டோட்டலாக மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேர்த்துருப்பேன். எக்ஸ்ட்ரா இன்கம் எக்ஸ்ட்ரா இன்கம் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணு மாதம் இல்லை நாலு மாதத்துக்கு ஒருக்க நான் அந்த ஹண்ட்ரட் டாலரை வந்து ரீச் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாகவே நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னோட என்னோ நானும் என்னோட சுச்சுவேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதனால் வந்து என்னால் மூணு மாதத்துக்கு ஒருக்க தான் கண்டிப்பாக எடுக்க முடியுது. அப்படி இதுக்கு இடையில வந்து நான் எடுத்துடணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டும் வச்சுருக்கிறேன். எடுத்துட்டேன் அப்படின்னா ஒரு டாலரோட வேல்யூ வந்து எண்பத்தி மூணு ரூபா இப்போதைக்கு இருக்குது. அது குறைஞ்சா கூட நான் வந்து அதனால தான் எட்டாயிரத்தி இரநூறுபா வந்து போட்டிருக்கிறேன். எண்பத்தி ரெண்டு ரூபாயா இருந்துச்சு அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறுவா தானே. அதனால் ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா யூடியூப்பில் எவ்வளோ இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி யாருக்காச்சும் தெரியுமா? தெரிஞ்சிச்சு அப்படின்னா கெஸ் பண்ணுங்கள். எதுக்காக எனக்கு இந்த மூணுலேருந்து நாலு மாதம் வந்து வீடியோ போட்டேன் அப்படின்னா ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆகுறதுக்கான டைம் எடுக்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கான ரீசன் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம எல்லா அமௌண்ட்டையும் டோட்டலாக கால்குலேஷன் பண்ணி பார்த்துருவோம், எவ்வளோ அமௌண்ட்டு அந்த இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவாயை நான் ரீச் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி. மந்த்லி மந்த்லி நம்ம சேர்க்க போகிற அமௌண்ட்டு, நான் சேர்க்க போகிற அமௌண்ட்டு வந்து பன்னெண்டாயிரரூபா, வீக்லி மூணாயிரத்தி அறநூறுபா, டெய்லி ஆயிரத்தி எழுநூறுபா, எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா, எக்ஸ்ட்ரா இன்கம் சொன்னேன் இல்லையா அது மூலமாக எட்டாயிரத்தி இரநூறுபா, டோட்டலாக முப்பதாயிரரூபா. நான் இந்த பிளான் போட்டபடி கரெக்டாக எண்பத்தஞ்சு நாள் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா என்னால் முப்பத்தஞ்சாயிரம் சேர்த்துருக்க முடியும். கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு டார்கெட் ஒன்று வச்சுருக்கிறேன். இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமேவும் காயின்ஸ் வாங்கலை. ஆடி பெருக்குலேருந்து என்னோட தங்க சேமிப்பு தொடங்கணும் திரும்பவும் அப்படின்னு ஒரு பெரிய கோலோட தான் இன்னைக்கு நான் இந்த சேமிப்பு வந்து தொடங்க போகிறேன். டே ஒன் டே டூ என்ன அமௌண்ட்டை நான் எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்ற வீடியோ வந்து இன்னைக்கு முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன், இல்லை ஷார்ட்ஸாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் என்னோட சேமிப்பாக நான் எவ்வளோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். என்னோட சேமிப்பை எடுத்து வைக்கல அப்படின்னா என்னன்னைக்கு நீங்கள் உங்களோட சேமிப்பை எடுத்து வைக்கல, அதுக்கான வீடியோ வரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை கொஸ்டின் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். என்னோட சேலஞ்ச் உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் இதே மாதிரியான சேலஞ்ச் எடுத்து பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து டிவைட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சேலஞ்ச் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியும் இல்லை நீங்களேவும் எங்களுக்கு ஒரு பிளான் கொடுங்க, என்ன கிராமம் வந்து நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான கால்குலேஷனை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamyponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? வீடியோவை லைக் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறதும் மட்டும்தான் எனக்கு நீங்கள் கொடுக்க போகிற ஒரு பெரிய கிஃப்ட். ப்ளீஸ் எனக்காக இது மட்டும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.